வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Snake Siva. என் கையில் இருக்கிறது ஒரு மூணு அடி நல்ல பாம்பு. ஸோ அந்த நல்ல பாம்பு எங்கே இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ஒரு அதிசயமாகவும் ஒரு ஆச்சரியமாகவும் ரொம்ப பயமாகவும் இருக்கும். ஸோ ஒரு வீட்டில் இரவு இரவு நேரத்தில் கதவு அடைக்கும்போது இந்த நல்ல பாம்பு கதவுல மாட்டி ஒரு பெண்மணியை கடிக்க வந்திருக்குது. ஸோ நல்ல வேளை அவங்களுக்கு ஒன்றும் ஆகலை. ஸோ பாருங்கள், இந்த பாம்பு எங்கே இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். ஸோ இரவு நேரங்களில் கதவுகளை நீங்கள் அடைக்கும்போது கேட்லலாம் கொஞ்சம் நல்லா கவனிங்க. பாருங்கள், அந்த பாம்பு எங்கே இருக்குதுன்னு பாருங்கள். ஒரு கேட்டில் மேலே ஏறி படுத்திருக்குது. ரொம்ப ஆக்ரோஷமாகவும் இருந்துச்சு அந்த பாம்பு. ஸோ தயவு செய்து உங்கள் வீடுகளை இரவு நேரங்களில் கதவு அடைக்கும் போதோ இல்லை இரவு வெளியில் வரும்போதோ சுற்றி என்ன நடக்குது என்ன இருக்குதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா வெளியில் வாங்க. தயவுசெய்து இரவில் லைட் போடுறது ரொம்ப நல்ல விஷயம். நீங்கள் லைட் போடாமல் இருந்தீங்கன்னா ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். ஸோ விஷப்பாம்புகள் எல்லாமே அதிகமாக இரவு நேரத்தில் வெளியே வரும். ஸோ பாருங்கள், இந்த பாம்பு ரொம்ப சீற்றமாக எவ்வளோ படையெடுத்து அப்படியே மேலே நிற்கிது பாருங்கள். ஸோ பாருங்கள், தலைக்கு மேலே நிற்கிது இந்த பாம்பு. ஸோ எவ்வளோ அழகாக படையெடுத்து நிற்கிது பாருங்கள். ஸோ ரொம்ப கோபமாகவும் ஆக்ரோஷமாகவும் இருந்துச்சு. ஸோ இதை நான் ஒரு அரை மணி நேரம் போராட்டத்துக்கப்புறம் மீட்டு திரும்ப வனத்துறை மூலயமா காட்டில் விடப்பட்டது. ஸோ தயவு செய்து இரவு நேரங்களில் உங்கள் வீடுகளை ரொம்ப கவனமாக கவனிச்சுட்டு எதாவது இருக்குதா அப்படின்னு பார்த்துட்டு வெளில வாங்க. கையில் எப்பயும் ஒரு டார்ச் லைட்டோ ஏதோ ஒரு பொருள் கையில் இருக்கணும். ஸோ தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் இல்லாமல் என்னால் இவ்வளோ சேவை பண்ண முடியாது. ஸோ இருபத்தி நாலு மணி நேரமும் நாங்களும் எங்கள் குழுவும் உங்களுக்கு மீட்புக்கு வர ரெடியாக இருக்கிறோம். தயவு செய்து பாம்புகளை அடிக்கவோ கொல்லவோ கூடாது. நன்றி, வணக்கம்.